கோவையில் கல்லூரி மாணவி நண்பருடன் பேசிக்கொண்டு இருந்தபோது மூன்று பேரால் கூட்டு வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பற்றி பிரபலங்கள் பலரும் கோபமான கருத்தை பதிவிட்டு வருகின்றனர். பிக்பாஸ் புகழ் அர்ச்சனா தற்போது கோபமாக ட்விட்டரில் இதுபற்றி பதிவிட்டு இருக்கிறார். பெண்ணை இழுத்து சென்று வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். ஆனாலும் மக்கள் கேட்கும் முதல் கேள்வி, அந்த பெண் அங்கே எதற்கு போனார்? பெண்கள் என்றால் வீட்டில் இருக்க வேண்டும், டீசன்ட் ஆக உடை அணிய வேண்டும், சீக்கிரம் வீட்டுக்கு வர வேண்டும், தலைகுனிந்து இருக்க வேண்டும். பாதுகாப்பாக இருக்க வேண்டும். யாரிடம் இருந்து? இதே ஆண்களிடம் இருந்துதான். எப்போதும் பெண்மீதுதான் தவறு. அவள் நேரம், அவள் உடை, அவள் தேர்வுகள், அவள் வாழ்க்கை. அவனது குற்றம் தவிர எல்லாமே தவறு. பெண்கள் பொம்மையில்லை, பெண்கள் சுமையல்ல. பெண்களை பாதுகாக்க முடியாத சமூகம், அதை சமூகம் என்றே சொல்லிக்கொள்ளக்கூடாது. உரிமை பற்றி யாரும் பேசாதீர்கள். தற்போது இந்த நாட்டில் அடிப்படை உரிமைகள் பெண்களுக்கு இல்லை. பாதுகாப்பு இல்லை. கண்ணியம் இல்லை. வாழக்கூட உரிமை இல்லை. இவ்வாறு அர்ச்சனா கோபமாக பதிவிட்டிருக்கிறார்.